Hi friends, welcome to my channel. என்னங்க, பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் பொங்கல் வேலை செஞ்சிட்ருப்போம். பரணையில் இருக்க ஜாமான்லாம் எடுத்து விளக்கிட்டு இருப்போம் இல்லையா? இன்றைக்கி பித்தளை ஜாமானை நான் எப்படி விளக்குவேன்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக தான் புளி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து போட்டுட்டு அரை லெமன் அதில் புழிஞ்சு கல் உப்பை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கொஞ்சம் நேரம் அந்த புளி அந்த தண்ணியிலே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நான் எந்த பித்தளை குடத்தை விளக்க போகிறேனோ அதை உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ இதுவாக அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இது 2 வருஷத்துக்கு முன்னாடி விளக்கினது தாங்க. போன வருஷம் விளக்கலை, எவ்வளோ இதுவாக இருக்குன்னு பாருங்கள். அதுதான் உங்கள்கிட்ட க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். இப்படி தான் இருக்குது இந்த குடம். நான் ஏற்கனவே வந்து விளக்கை எப்படி விளக்குறேன்ற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது சின்ன பொருள்ன்றதால தண்ணியில் புளி தண்ணியில் ஊற வச்சு க்ளீன் பண்ணிட்டோம், ரொம்ப ஈஸியாக. இந்த மாதிரி பெரிய பொருளை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னும் போது இதை மாதிரி இது பண்ணியாச்சு. 10 நிமிஷம் புளி ஊறி இருக்குது. இப்போ வந்து அந்த குடத்தை நான் எடுத்துட்டு அந்த புளி தண்ணியிலே அந்த புழிஞ்ச லெமன், அரை லெமன் தோல் இருந்தது இல்லையா, அதை வந்து அந்த புளி தண்ணியிலே நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த புளி தண்ணியை அந்த லெமன் தோலால் தொட்டு ஃபுல்லாக குடம் ஃபுல்லாக தீத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வலிக்கலாம் தீத்த வேண்டாம், லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஒரு பக்கம் அப்ளை தீத்திட்டு ஒரு பக்கம் நம்ம போகும்போதே நமக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப லென்த்தியாக வீடியோ போகுதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் ஸ்பீடாக ஓட்டியிருக்கேன். என்னோடய குடத்தோட அந்த வரும்பு வந்து சில பித்தளை குடத்தில் பிளாக் கலர் கோட்டிங் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் என்னோடதும் இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அதை நான் அது மாதிரி கவுத்து போட்டுட்டு அந்த வரும்பு குடத்தோட பின்பக்கமும் நமக்கு பிளாக் கோட்டிங் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக அந்த பக்கமும் நான் வந்து கவுத்து போட்டு எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக லெமன் தோலால் தான் நான் புளி தண்ணியை தொட்டு தொட்டு இது மாதிரி தீத்துறேன். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் தீத்திட்டு ஒரு பக்கம் போகும்போதே நமக்கு குடம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ பின்பக்கம் வரும்போது பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்பயும் அந்த புளி தண்ணியை தொட்டு தான் தீத்துறேன். இப்போ பாருங்கள், தீத்த தீத்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நமக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே கண்கூடவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இதை மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பித்தளை ஜாமானை இதை மாதிரி நீங்கள் விளக்குங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணியை குடத்து மேலே ஊற்றிட்டு என்னோட கையாலே குடம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நமக்கு மேலே இருந்த தண்ணியெலாம் எடுத்து ட்ரை ஆகிற மாதிரி இருக்குது ஒரு 10 நிமிஷத்தில். இப்போ என்ன பண்ணணும், இப்பயும் அந்த மீதி வச்சிருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அதை இப்போ மேலே அப்படியே தீத்துங்க. இப்போ பாருங்கள் குடம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி புளி தண்ணியால் திரும்பி நீங்கள் வந்து அதே லெமன் தோலாலேயே ஃபுல்லாக நீங்கள் தீத்துங்க. இது ஸ்க்ரப்லாம் எதுவும் தேவையில்லை. அந்த லெமன் தோலால் தீத்தும் போது அந்த புளி தண்ணி பட பட அதில் இருக்க அந்த சிட்ரிக் ஆசிட் இது படும்போது நமக்கு குடம் நல்லாவே பளிச்சுன்னு க்ளீனாக நமக்கு வந்துடும். இப்போ வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு தடவை வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் பின்பக்கம் மட்டும் நல்லாவே கருப்பாக இருந்தது. அதனால் அதில் இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் திரும்பி அந்த பின்பக்கம் மட்டும் நல்லாவே தீத்துறேன். ஏன்னா ரொம்ப கருப்பாக இருந்தது இல்லையா, அதனால் அந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் உப்பை போட்டு அந்த லெமன் தோலால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்குமே நான் தீத்துறேன். நல்லா கவனிங்க. இதே மாதிரி நீங்கள் தீத்துங்க, நமக்கு க்ளீனாக நமக்கு ஆயிடும். தீத்திட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி பாருங்கள் நமக்கு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் சபீனா ஸ்க்ரப்பால் லைட்டாக மேலே வந்து ஃபுல்லாக ஒரு இடத்துல எல்லா இடமும் ஃபுல்லாக தீத்துங்க. ரொம்ப வலு கொடுத்துலாம் தேய்க்க வேண்டாம், லைட்டாக தேய்ங்க. எப்பயும் போல தான் பொருளை நம்ம அடியில் வச்சு தேய்க்கும் போதே நமக்கு பொருள் க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு தீத்தியாச்சு. குடம் ஃபுல்லையும் நான் தீத்திட்டேன். ஃபுல்லாக தீத்தி ஒரு தடவை வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு சில இடத்துல, ஏன்னா நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு விளக்கும்போது ஒரு சில இடம் நமக்கு மட்டும் அப்படியே கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ நான் ஒரு தடவை விளக்கி இதை கழுவுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு இடத்துல கருப்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால நான் சுற்றியும் பார்த்தேன், இன்னும் ஒரு தடவை விளக்கலாம் தேவையில்லான்னு தோணுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா, திரும்பி அந்த புளி தண்ணியில் லெமன் போட்டு வச்சிருந்தேன் இல்லையா, அதையே நான் இன்னொரு தடவையும் அந்த லெமன் தண்ணியை அந்த புளி லெமன் தோலால் புளி தண்ணியை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி இது பண்ணேன். ஆனால் இப்போ வந்து நான் சபினாவை ஸ்க்ரப்பு போட்டு இப்போ விளக்கல. இப்போ இதை மாதிரி தீத்திட்டு அப்படியே வாஷ் பண்ணி நான் வெயிலில் கவுத்துட்டேன். நீங்களும் இதை மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்பவே க்ளீனாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் புளி போட்டுலாம் தீத்தி போட்டு இது பண்ணிட்டு இருக்க வேணாம். இதை மாதிரி தண்ணியால் செய்யும்போது நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் விளக்கு செய்ய இது பண்ணுற போட்டிருந்தேன். அது நிறைய 2-3 பேர் வந்து நீங்கள் நல்லா க்ளீனாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் விளக்கி முடிச்சுட்டு இப்போ இதை நான் தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம பரணையில் வைக்க வேண்டியதான். இப்போ நான் தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ புதுசு போல் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். முன்னாடி ஃபஸ்ட்டு நான் எப்படி காமிக்கிறது, விளக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.